ஹலோ வியூவர்ஸ், இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரீசெண்டாக ஒரு நியூஸ் வைரலாக வந்துட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தோன்னா, பிரபல கிரிக்கெட் வீரரான ரவிச்சந்திரன் Ashwin அவர்கள் வந்து அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா பார்த்தோன்னா அந்த டெஸ்ட்லாம் நடந்துட்டு இருக்கு, டெஸ்ட் மேட்சஸ். அதில் கப்பா டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து Ashwin அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் எந்த ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேயும் வந்து தான் விளையாட போவதில்லை ஆகவும், அது மட்டும் இல்லாமல் எல்லா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்துமே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Ashwin அவர்கள் வந்து அஃபிஷியலாகவே வந்து ப்ரெஸ் பீப்புள் கிட்ட வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு வந்து நிறைய பிரபலமான கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே வந்து இவருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிறைய பிரபலமான கிரிக்கெட் வீரர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது வந்து Ashwin அவர்கள் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜிலே வந்து ஸ்டோரியாக வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து இந்த கேட்டு வந்து Ashwinோட ரசிகர்கள் உண்மையிலே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா Ashwin இன்னுமே வந்து சில வருஷங்கள் விளையாடுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலமையில இப்போ Ashwin வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. இவர் மொத்தமாக இவரோட என்டையர் கெரியர்லேயே வந்து எழுநூறுகளுக்கும் மேற்பட்ட விக்கெட்களை வந்து எடுத்திருந்திருக்காரு. டெஸ்ட்டில் மட்டுமே வந்து ஐநூறு விக்கெட் மேலே எடுத்திருக்காருன்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது.